பிரைட்னஸ் வச்சுங்க, பிரைட்னஸ் வச்சு.
சசி தண்ணி எது? அப்படியே தூக்கி விட விட அதை காட. அக்கா அக்கா ஓ தண்ணி வாங்கக்கா.
Sir ready.
ஏன் மொத்தமாக வச்சு பார்த்துன்னு
சாப்பிட்டீங்களாம்மா? எத்தனை நாள் இந்த போராட்டத்தில் அமர்ந்திருக்கிறீங்க? 7 நாளா? அரசு தரப்புல வந்து உங்களை வந்து பார்த்தாங்களா? அரசு தரப்புல யாரும் வந்து பார்க்கல.
அதான் கம்மல், செயின் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் வீட்டில் இருக்கிறவங்கள வர வச்சு கொடுத்து அனுப்பிச்சிருங்க. சரிங்களா? திடீர்னு அவங்க அரெஸ்ட் பண்ணும்போது அறுத்து கிட்டுன்னு கீழே விட்டுனாங்க.
இல்லை ஐயா, 6 மணிக்கு மேலே பண்ணுவாங்களா?
என்னைக்கா இருந்தாலும்
லேடிஸ் 5 மணிக்கு மேலே பண்ணுவாங்களா?
பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு, சொல்ல முடியாது.
இல்லை, 6 மணிக்கு மேலே நம்மளுக்கு தான் உத்தரவாதம் இருக்குல்ல, கோர்ட்டே ஆர்டர் பண்ணுங்க லேடிஸ் பண்ணக்கூடாது.
அப்படிலாம் கிடையாது.
ஆ ஆ.
இதுதான் எப்போ வேணா அவனுங்க சாதகம் தான் கோர்ட்டு. நம்ம கேட்டோம், நம்ம இந்த மாதிரி வந்து மக்கள் வந்து நலன் கருதி மக்கள் பக்கம்
நீங்களாம் எத்தனை வருஷமா வேலை செய்றீங்க?
எல்லாரும்
திசை திருப்ப பார்த்தாங்க. நம்ம என்ன பண்ணோம், மக்கள் நலன் எங்களுக்கு ரொம்ப முக்கியம், எங்களோட கோரிக்கையை ஏற்றுக்கோங்க, நாங்கள் உடனே எங்கள்
எல்லாரும் 10, 8, 7, 5
இப்போ உங்களுடைய கோரிக்கை எதை முதன்மையா வைக்கிறீங்க?
கோரிக்கை ஏற்றுட்டா ஐநூறு பேர் குப்பாவில் நாங்கள் தயார், காசே வேணாம் எங்களுக்கு,
பணியில
15 வருஷமா வேலை செய்யறீங்க,
அதுக்கு நாங்கள் உண்மையிலே மக்களுக்காக
ஆமா,
உங்களுக்கு பணி நிரந்தரம் அமைச்சிருக்கீங்க அப்படின்னு அதுக்கு என்ன சொல்றாங்க?
வேலை செய்யறோம். அது சவாலாகி போச்சு. அஜித் பேப்பரில் போட்டோன்னா என்ன ஆச்சு?
சொல்றாங்களா?
உங்களால் இருக்க முடியாத வேலை இருக்கான்னு சென்னை மாநிலம்
கான்ட்ராக்ட்ல போங்கன்றாங்க. பண்ண முடியாது, நோ சான்ஸ்ன்றாங்க.
எந்த வேலைக்கும்
நோ சான்ஸ்.
வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அரசு தரப்புல இது சார்ந்து இருக்கக்கூடிய துறை சார்ந்த அமைச்சர்கள் யாரும் வந்து பார்த்தாங்களா?
அவங்க தான் சொன்னது அந்த வார்த்தை.
வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
வரல வரல.
அவங்க கான்ட்ராக்ட்ல போய் இணைங்க, கான்ட்ராக்ட்ல போய் இணையுங்க, உங்களுக்கு கான்ட்ராக்ட்ல எல்லா பெனிஃபிட்ஸ் இருக்கு சொல்றாங்க.
சாப்பிட்ட உண்மையிலே சாப்பிடல.
நாங்க கான்ட்ராக்ட் போக மாட்டோம்.
தூக்கம் போது உறிஞ்சி உறிஞ்சி விரிஞ்சு பரவாயில்ல, புரியுதா?
கான்ட்ராக்ட் தான் வேணும்.
இதே இப்போ போனானா லேடிஸ் 500 ரூபாய். குப்பை எடுக்கிறவங்களுக்கு வந்து ஆட்டோ கொடுத்து 10 ரூபாய்க்கு சம்பளம் புதுசா அது காட்டி கொடுக்கணும். அப்போ இந்த விஷயம் கஷ்டம். அதுதான் கோரிக்கை.
கடன் தவிர்க்கலாம், இல்லைன்னா கூலி
உங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் வந்து எங்களுக்கு கொடுங்க, 15-20 வருஷமா இதுல பணி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றீங்க. உங்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை. ஆனா கொரோனா போன்ற காலகட்டத்துல உயிரை பணையம் வச்சு நீங்க செஞ்ச வேலையெல்லாம் மறக்க முடியாது. அந்த மாதிரி நேரத்துல எல்லாம் வந்து நீங்க இல்லைன்னு சொன்னா எவ்வளோ இங்க மோசமான உயிர் பலிகள் எல்லாம் ஏற்பட்டிருக்கும். அப்படி இருக்கிற அந்த சூழ்நிலையில வந்து உங்களெல்லாம் இந்த மாதிரி ஒரு புறக்கணிக்க கூடாது. இன்னைக்கு இந்த சிங்கார சென்னை அப்படின்னு சொல்றது அப்படின்னு சொன்னா எல்லாம் உங்களுடைய உழைப்புனால உருவாக்கப்பட்டது. நீங்க இதை பெருக்கி இதை தொடச்சு இதை சுத்தம் செய்து கொடுக்கப்பட்ட உருவாக்கப்பட்டது இந்த சிங்கார சென்னை. இன்னைக்கு உலகத்தரம் வாய்ந்த சென்னைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி உருவாக்கி கொடுத்த இந்த மக்களை வந்து இன்னைக்கு தீண்டத்தகாதவர்களா வாழ வழி இல்லாதவர்களா இங்க புறக்கணிக்கிறாங்க. இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவங்க இந்த விளிம்பு நிலை மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பு உருவாக்கி கொண்டு அவர்கள் வாழ வழி இல்லாமல் அவர்கள் வேலையை பறித்து இந்த நடு ரோட்ல உட்கார வச்சிருக்கிறது மிகவும் கண்டிக்கத்தக்கது. ஒட்டுமொத்த தமிழக மக்களை இந்த மக்களுடைய நியாயமான கோரிக்கைகள் அரசு உடனடியாக தீர்வு செய்ய வேண்டும். இது சார்ந்திருக்கக்கூடிய 2000க்கு மேற்பட்ட குடும்பங்கள் இன்று வந்து நடு வீதியில இரவும் பகலுமாக இருக்கிறாங்க. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் இந்த விளிம்பு நிலை மக்களுக்கு உடனடியாக தீர்வு கொடுக்க வேண்டும். இல்லையெனில் இது ஒட்டுமொத்த மக்களின் எழுச்சி போராட்டமாக மாறும் என்பதை காந்தியவாதி சசி பெருமாள் ஆதரவு மது ஒழிப்பு போராளிகள் சார்பாக இந்த மக்களுக்கு ஆதரவு கோருவதில் பதிவு செய்கிறேன்.
இல்லப்பா, போகுதா இல்லையா?